வணக்கம் ஹைடெக் நியூஸ் டிவி செய்திகள் சென்னை வாணி மஹாலில் தர்ஷன் கிளப்பின் மகளிர் பிரிவான தர்ஷன் கி சாக்கியான் அமைப்பின் சார்பாக டூ நிகழ்ச்சி நடைபெற்றது அந்தாட்சி என்பது பாலிவுட் பாடலின் கடைசி சொல்லை அடுத்தவர் முதல் வார்த்தையாக பயன்படுத்தி பாடலை பாட வேண்டும் இதில் இன்னும் புதிய யுக்தியை பயன்படுத்தி இந்த போட்டி நிகழ்ச்சி நடத்தப்பட்டது இது குறித்து நிகழ்ச்சி ஏற்பாட்டாளர் ராஜேஷ் அவர்கள் கூறியதாவது போட்டிகள் அறுபத்தி நான்கு அணிகள் பங்கு கொண்டனர் இதில் அரையிறுதியில் பதினாறு அணிகள் தேர்வாகி இறுதிப் போட்டியில் நான்கு அணிகள் தேர்ந்தெடுக்கப்பட்டு முறையே வின்னர் ரன்னர் செகண்ட் ரன்னர் நான்காவதாக ஆறுதல் பரிசுகள் வழங்கப்பட்டது இந்த போட்டி தர்ஷன் கி சாக்கியான் மகளிர் அமைப்பு முழுவதுமாக நடத்தியது நிகழ்ச்சியைக்கான பார்வையாளர்கள் மிகுந்த ஆர்வத்துடன் ஐநூற்றுக்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டனர் அதனைத் தொடர்ந்து மகளிர் அமைப்பின் தலை நிர்வாகி சந்தியா மேத்தா அவர்கள் கூறுகையில் எங்கள் தர்ஷன் சாக்யான் அமைப்பு சமூக தொண்டுகள் பல செய்து வருகிறது குறிப்பாக அன்னதானம் வசதியற்ற பள்ளி மாணவ மாணவிகளுக்கு கல்வி கட்டணம் அளிப்பது போன்ற எங்களால் முடிந்த சேவைகளை செய்து வருகின்றோம் இது முழுக்க முழுக்க மகளிர் அமைப்பின் மூலமாக செய்து வருவது எங்களுக்கு பெரும் மகிழ்ச்சியாக இருக்கிறது இந்த அமைப்பில் எழுபது பெண் உறுப்பினர்கள் உள்ளனர் இவர்கள் பெரும்பான்மையானோர் தொழில் முனைவோர்களாக செயல்படுகின்றனர் இதில் கிடைக்கும் வருவாயிலிருந்து இந்த சேவையை செய்து வருகின்றோம் என்று அவர் தெரிவித்தார் இது வந்து பாத்தீங்கன்னா நம்ம தர்ஷன் கிளப் அதோட லேடிஸ் விங் தர்ஷன் கி சக்கியா அவங்க மூலியமா பண்ணது ப்ரோக்ராம் கம்லா ஜுவலர் பிரசன்ஸ் தர்ஷன் வில்லேஸ் ஊர் மேரா துமாரா சீசன் டூ பவர்ட் பை ஜுவலரா இது வந்து அவர் தாட்சி ப்ரோக்ராம் இது கியூஸ் டைம் கூட பார்க்கலாம் நீங்க நம்ம வந்து ஒரு க்ளூ காட்டுறோம் அது வந்து அவங்க கண்டுபிடிக்கணும் பாட்டு இருக்குது அது வந்து ஃபர்ஸ்ட் பேராக பாடணும் மிஸிங் இருக்கும் அதை கண்டுபிடிக்கணும் அந்த மாதிரி ஒரு காம்படிஷன் இருந்தது டோட்டல் சிக்ஸ்டி ஃபோர் டீம்ஸ் பார்ட்டிபேட் பண்ணாங்க அது அந்த சிக்ஸ்டீன் டீம்ஸ் வந்து இன்னைக்கு செமஃபைல வந்தாங்க அதுல நாலு டீம் ஃபைனலில் வந்துட்டு வின்னிங் ஆகி போயிருக்காங்க டேரக்டர் சக்கியா இங்கே வந்து செக்ரட்டரி நாலு வந்து சேர் பர்சன்ஸ் ஸோ பாத்தீங்கன்னா நம்ம வந்து லேடீஸ் விங்கோட ப்ரோக்ராம் இது அவங்க ரொம்ப வண்டர்ஃபுல்லா பண்றாங்க செகண்ட் டைம் பண்றோம் செகண்ட் டைம் வந்து நம்ம கிரேட் சக்ஸஸ் கட்டி இருக்குது தர்சன்க்கு சக்யா அவங்க லேடிஸ் விங்க்கு ரொம்ப ரொம்ப தேங்க்ஸ் ரொம்ப நன்றி தேங்க்யூ ஏன்னா வந்து நம்ம ஒரு க்ளூ காட்டுறோம் வெரி ஹார்ட் மேக் சக்சஸ் பேருதான் சார் எங்களு ஆனா செஞ்ச காரியம் எல்லாம் எதுதான் ஹீஸ் அ பேக் போன் நாங்க பண்ணது எல்லாம் எதுவுமே சின்ன விஷயத்துல இருந்து பெரிய விஷயம் எதுவுமே கிளப்ல பண்ணனா அவரோட அட்வைஸ் அவரோட சப்போர்ட் இல்லாம எதுவுமே முடியாது இது நாங்க ஏன் பண்றோம்னா ஒரு ஒரு மாசம் நாங்க அன்னதானம் இல்ல யாருக்கு வேண்டப்பட்டவங்களுக்கு ஃபீஸ் அப்படி எல்லாம் பண்றோம் அதனால இது மாதிரி காரியங்களை பண்ணிட்டு அதுல என்ன கிடைக்கிறதோ அந்த காசுல நாங்க இதெல்லாம் செய்வோம் சார் மத்தபடி இந்த கிளப் வந்து ஒரு ஃபேமிலி நாங்க இவ்வளவு ஒரு முப்பது வருஷமா இந்த கிளப் கூட எல்லாம் இருக்கோம் சோ எல்லாம் ஒரு ஃபேமிலி ஆட்டம் இருக்கும் ஒரு குடும்பம் மாட்டம்தான் இருக்கணும்

சினிமாவும் போவோம் சம்பாதிப்போம் எல்லா செலவும் பண்ணுவோம் மத்தவங்களுக்கு ஹெல்ப் பண்ணுவோம் ஓவரால் எல்லாமே பண்ற கிளப் சார் தர்ஷன் கிளப் தேங்க்யூ